கடாய் பன்னீர் பண்ண போகிறேன். அதுக்கு மசாலா பொடி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். தனியா, ஜீரகம், பத்து மிளகு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை ஒன்று, சிகப்பு மிளகா. மசாலா நல்லா வறுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறணுன்னு நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் பட்டர் வச்சுருக்கேன். காஞ்சோன்னே இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ண குடமிளகா, வெங்காயம் ரெண்டையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியன் லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டேன். அதை எடுத்துகிட்டு அதே பேன்லேயே க்யூப் க்யூப்பாக கட் பண்ண குடமிளகாவையும் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ண பன்னீரையும் ஃப்ரை பண்ணணும். அடுத்தது கிரேவிக்கு தேவையானதை வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டரும் எண்ணெயும் வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, முந்திரி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தனியா பொடி, மிளகா பொடி, வெங்காயம் தக்காளி வதங்க ரெண்டு உப்பு, தனியா பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கையால் க்ரஷ் பண்ண கஸ்தூரி மெத்தி. கிரேவிக்கு தேவையானது வதக்குனதை ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் வச்சுருக்கேன். மெல்ட் ஆயிடுச்சு. அரைச்ச கிரேவியை அதில் ஊற்றுறேன். டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணுறேன். மசாலா பொடியை ஆட் பண்ணுறேன். குடமிளகா, ஆனியன் ஆட் பண்ணுறேன். ஃப்ரை பண்ண பன்னீர் ஆட் பண்ணுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீஃப் கொஞ்சம் போடணும் மேலே. கடாய் பன்னீர் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.